Tamil cinema நடிகை ரம்பா, தொடையழகி ரம்பா அவர்களுடைய கணவருடனான விவாகரத்து வழக்கில் இப்போது சற்று முன்பு ஓர் அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆம், என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், நடிகை ரம்பா அவர்கள் சென்னையில் இருக்கும் உயர் நீதிமன்றத்தில் ஓர் வழக்கு பதிவு செய்திருந்தார். என்னால் தனியாக இருக்க முடியவில்லை, எனக்கும் என் குழந்தைகளுக்கும் என்னுடைய கணவர் இந்திரன் தேவைப்படுகின்றார், எங்களை மீண்டும் சேர்த்து வையுங்கள் என்று உயர் நீதிமன்றத்தில் முறையிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து இந்திரனும் பதிலுக்கு ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அதாவது, என்னுடைய பிள்ளைகளை என்னிடமே கொடுத்து விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று கேட்டு பதிலுக்கு ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார் இந்திரன். அதைத் தொடர்ந்து இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்தது. இருவரையும் சமாதானமாக போகுமாறும் மற்றும் பிரச்சனைகளை பேசி தீர்க்குமாறும் சமரச மையத்துக்கு அனுப்பி வைத்தார்கள் உயர் நீதிமன்றத்தினர். அங்கு சென்ற இருவரும் பேசி பிரச்சனைகளை தீர்த்து இப்போது சேர்ந்து வாழ இருப்பதாக உயர் நீதிமன்றத்துக்கு இருவரும் சேர்ந்து பதிலளித்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து இந்த வழக்கு இப்போது முடிவுக்கு வந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் குழந்தைகள், ரம்பா மற்றும் அவருடைய கணவர் இந்திரன் என்று மூவரும் சேர்ந்து வாழ்க்கையை மீண்டும் தொடர இருக்கின்றார்கள். இவர்களுடைய வாழ்க்கை மீண்டும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். இதுபோன்ற tamil Cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்று அனைத்தையும் ஒரே இடத்தில் கேட்டும் பார்த்தும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.